சினிமா கேமரா அப்படின்றது ஒரு கருவின்னு வச்சுக்கோங்களேன். அதன் மூலமாக அதாவது சொல்லவே முடியாத, சொல்ல பயப்பட, சொல்ல தயங்குகின்ற ஒரு விஷயத்தை ஒரு கலை பேசணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். ஓகே, அப்படி ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு 5 வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு விஷயத்தை ரத்தமும் சதையுமாக திரையில எடுத்துட்டு வந்திருக்காரு Neeraj Ghaywan. Homebound திரைப்படத்தை பற்றி தான் நான் பேசுகிறேன். இயக்குனர் மாரி செல்வராஜ் பைசன் படத்தில் ஒரு சீன் ஒன்று வச்சிருப்பாரு. அதில் டயலாக் ஒன்று வரும். அது எப்படி, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து எதிரி உருவாகியிருக்கான், நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பகை ஒன்று இருக்கு, எதனால? ஓகே, அதாவது நான் வளர்ந்து என்னுடைய ஆணவத்தாலோ அல்லது என்னுடைய சிறுமையாலோ ஏதோ ஒரு விஷயத்தால ஒரு பகை உருவாகுது, ஒரு பிரச்சனை உருவாகுது, அதை நான் எதிர்கொள்றேன் அப்படின்னா அது ஒரு நார்மலான விஷயம். ஏன்னா தத்தம் கருமமே கண், நான் ஒரு விஷயம் பண்ண அதுக்கு ஒரு எதிர்வினை, அதுக்கு நான் வந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது ஓகே. ஆனா நான் பிறக்கும் போதே இப்படி ஒரு பிரச்சனையை நான் சந்திக்கிறேன்னும் போது அது எதனால, ஏன்? அப்ப உயர்ந்த ஜாதியில பிறந்துட்டான்றதுக்காகவே அவன் ப்ரைடாகவும், நான் இந்த இடத்துல பிறந்துட்டேன்றதுக்காகவே நான் வந்து தலை குனிஞ்சு நடக்கணுன்றது வந்து காலங்காலமா யார் இதெல்லாம் பண்ணி வச்சதுன்னு ஒரு வேகத்தில் பேசுற மாதிரியான ஒரு டயலாக் ஒன்று இருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு டயலாக். 2000 ஆண்டு கால சாதி அடுக்கு நிலைகளை வந்து கேள்வி கேட்டது. அதே மாதிரி ஜெய்பீம் திரைப்படம் வெளிவந்ததுமே ஜெய்பீம் திரைப்படத்தினுடைய இயக்குனர் டிஜே ஞானவேல் கிட்ட வந்து இந்த ஜாதி அடுக்கு நிலைகளை கேட்கும்போது, உலகத்துல என்ன நிறைவேறிகள் உண்டு, வெள்ளையனோ கருப்பினோ அப்படின்னு நிறைவேறிகள் தான் உண்டு. ஆனா இங்க இந்தியாவில் வெள்ளையனோ கருப்பினம் தவிர்த்து நிறைய நெறிவெறிகள், ஜாதி வெறிகள் இங்க உண்டு. அதாவது உலகத்துல வந்து ஒரே ஒரு அர்த்தம் வந்து போராடினா போதும், வெள்ளைக்கு கருப்புக்கும் போராட்டம் ஒன்னே ஒன்று தான். ஆனா இங்க நீங்க வந்து ஒடுக்கப்பட்ட இடத்துல மட்டும் பிறந்துட்டீங்கன்னா நீங்க ஒவ்வொரு ஜாதிக்காரங்கிட்டையும் சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு நீங்க வந்து உச்சிக்கு அடையிறதுன்றது வந்து உச்சத்தை தொழுவது என்பது வந்து சாத்தியமில்லாத விஷயம். பெரிய பெரிய பிரச்சனை அது. நீங்க எப்படியுமே நீங்க வந்து முன்னேறி மேல போகவே முடியாது. அதுதான் இந்திய ஜாதிய கட்டமைப்புடைய பெரும் சாபம் அப்படின்னு ஒரு பேட்டியில வந்து நம்ம ஞானவேல் சொன்னதை இந்த இடத்துல நினைவு கூற கடமைப்பட்டிருக்கேன். அதே தான் Homebound திரைப்படத்திற்காக பிலிம் ஃபெஸ்டிவலில் திரையிட்ட போது நம்ம ஹாலிவுட் இயக்குனர் மார்டின் ஸ்கார்செஸி வந்து Homebound திரைப்படத்தினுடைய இயக்குனர் Neeraj Ghaywan கிட்ட வந்து கேட்கிறாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த சாதிய அடுக்குகளை பத்தி, அந்த அடக்குமுறைகளை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்றாரு. Neeraj Ghaywan என்ன சொல்றாரு மார்டின் ஸ்கார்செஸி கிட்ட, அதாவது 2019க்கு அப்புறம் கொரோனா டைம்ல தான் நம்ம வந்து சோசியல் டிஸ்டன்சிங் அப்படின்ற ஒரு விதியை நம்ம வந்து எல்லாருமே கடைபிடிச்சோம், உலகளவில் கடைபிடிச்சோம். ஆனா இந்தியாவில் 2000 வருஷமா நாங்க சோசியல் டிஸ்டன்சிங் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அது யாரால் உருவாக்கப்பட்டு எதனால் உருவாக்கப்பட்டதெல்லாம் தெரியாது. ஆனா இது எல்லாமே கர்மா பலன்கள், அதாவது நீ முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தின் காரணமாக தான் இந்த ஜென்மத்தில் இப்படி வந்து பிறந்திருக்கன்னு சொல்லி 2000 வருஷமாக நாங்கள் சோசியல் டிஸ்டன்சிங் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு உலகளாவிய அளவில் திரை விற்பனர்கள் எல்லாம் கூடி இருக்கக்கூடிய ஒரு சபையில Neeraj Ghaywan வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கறது வந்து எப்படின்னா, உலகமெங்கும் இப்படியான ஒரு பாதிப்பு இந்தியான்ற ஒரு கண்டத்துல ஒரு நாட்டுல இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்றாருல, அதுக்கு வந்து எவ்வளவு பாராட்டினாலும் தகும். கோயில் கூட கட்டலாம்னு கூட வச்சுக்கலாங்களே.